ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில், இந்த புதிய நாள், அதுவும் இந்த பரிசுத்தமான இந்த ஓய்வு நாள் தினத்தில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. கடந்த எட்டு மாதங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் கையிட்டு செய்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து, நாம் எடுத்த முடிவுகளை, தீர்மானங்களை எல்லாவற்றையும் நிறைவாய் ஆண்டவர் மாற்றி கொடுத்தார். கடந்த மாதங்களில் அநேக விதமான காரியங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. அநேகர் வெள்ளத்தினாலும், அநேகர் அநேக விதமான பிரச்சனைகளால், வியாதிகளினால், போராட்டங்களினால் எதிர்பாராத மரணங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் அவருடைய கிருபையினால், அவருடைய இரத்தத்தினால் நமக்கு வேலியடைத்து பாதுகாத்து மீண்டும் ஒரு மாதத்தை காண தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேசரின் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த காரியம், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். நம்மை அவர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை அவர் பராமரிக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை எல்லா விதமான சூழ்நிலைகளில் இருந்தும் அவர் பாதுகாக்க விரும்புகிறார். வேதத்தில் சொல்லப்படுகிறது போல, கோழி தன் குஞ்சுகளை எப்படியாக பாதுகாக்கிறதோ, ஆபத்து காலத்தில், கடினமான காலத்தில், பயம் நிறைந்த சூழ்நிலையில் அந்த கோழி தன்னுடைய குஞ்சுகளை எப்படியாக தன்னுடைய இறகுகளுக்குள்ளாக பாதுகாத்து பராமரிப்பை தருகிறதோ, அப்படியாக நம்முடைய தேவன் நமக்கு தருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமான ஒரு தேவனாய் நமக்கு இருக்கிறார் என்றும், அது மாத்திரமல்லாமல் அவர் பலமுள்ள ஒரு தேவன், அடைக்கலமும் பலனும் உள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு கேடகத்திற்கு மறைவாய் நாம் இருக்கிறது போல, அவர் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் நமக்கு ஒரு பலனாய் இருப்பார். நம்முடைய வீடுகளில் நமக்கு தேவையான ஒரு வீரர், ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்கன்னா நம்ம அந்த வீட்டில் நம்ம நிம்மதியாக தூங்கலாம். ஏன்னா அவரை பாதுகாத்து கொள்வார். இல்லை நம்ம வீட்டில் நம்முடைய தகப்பன் இருக்கிறாரு, நம்ம நிம்மதியாக தூங்கலாம். ஏன்னா என் தகப்பன் இருக்கிறார். அதுதான் நம்முடைய பலமாக இருக்கிறது. ஒருவேளை யாரும் இல்லாத நேரத்தில் நல்ல ஒரு கதவு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா, அந்த கதவு நல்ல கதவு, அதனால் திருடன் உள்ளே வர முடியாது. நாங்கள் எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக இருக்கிறோம். அதுபோல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் பலனாய் இருக்கிறார்.
ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். அனுகூலமான துணை, அவர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். எந்த நிலையில் இருந்தாலும், ஒருவேளை இந்த எட்டாவது மாதத்தில் இல்லை நீங்கள் வருகின்ற மாதத்தில், வருடங்களில், உங்களுடைய வாழ்நாட்களில் தேவன் உங்களுக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறார், ஏற்ற துணையாக இருக்க. நீங்கள் நினைக்கலாம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, என் தேவைகள் சந்திக்கப்படுமோ, ஃபீஸ் கட்டணும், வேலைக்கு போகணும், இதை செய்யணும் அதை செய்யணும், இந்த ஆபத்தான சூழ்நிலை, இந்த கஷ்டமான சூழ்நிலை, என்ன செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன், யார் கொடுப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஆபத்து காலத்தில் நான் அனுகூலமான போதுமான துணையாய், போதுமான ஒரு உதவியை நான் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில், இந்த மாதத்தினுடைய முதலாம் நாளில் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களுக்கு அடைக்கலமும், தேவன் உங்களுக்கு பெலனும், தேவன் உங்களுக்கு உங்களுடைய ஆபத்து காலத்தில் உங்களுக்கு துணையாயிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தேவனுக்கு பிரியமானவர்களே, இதை விசுவாசித்து எனக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார், என்னை நடத்துவார்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதத்தில் முன்னோக்கி நகரும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் போல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆபத்து காலத்தில் பலனும் ஆண்டவரே அனுகூலமான துணையுமாய் இருக்கிறீங்க. ஆண்டவரே கர்த்தர் நீர் எங்களை ஆண்டவரே எல்லா நிலைகளிலும் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சாமி. தொடர்ந்து உம்முடைய வல்லமையான கரம் எங்க ஆண்டவரே எங்களோடு கூட, ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே விசேஷமாக இந்த நேசரின் சத்தம் குடும்பத்தோடு கூட நீர் இருக்கும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.